ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல அனு வந்து ரேணு கிட்ட ஃபோன் வாங்கிட்டு போய் சண்முகம் கிட்ட பேசுறாங்க. சண்முகம் கிட்ட சொல்றாங்க, எனக்கு ஈவினிங் நம்ம பீச்ல மீட் பண்றோம், அப்படி நீங்க மீட் பண்ண வரலன்னா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வீட்ல வந்து நடேசனையும் பார்வதியும் காட்டுறாங்க. மாறி வராரு. இந்த மாதிரி டூ வீக்ஸ்ல வந்து அசலும் வட்டியும் கெட்டணும், இல்லைன்னா நான் வீட்டை வந்து ஜஸ்டி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நடேசன் வந்து இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிய வேண்டாம், நானே யார்கிட்டயாவது காசு புரட்டி இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நடேசன் வந்து தயாளனை பாக்குறதுக்காக வராங்க. தயாளன் வந்து சாமியப்பனை பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. நடேசனுக்கு வந்து கோவம் வருது. உங்களால ஹெல்ப் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லுங்க, எங்க அப்பாவை பத்தி தப்பா பேச வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து நடேசன் கிளம்பிடுறாரு. ஆனா ஈவினிங் பீச்சுக்கு வந்துட்டு சண்முகத்துக்கு கால் பண்றாங்க. சண்முகம் வந்து போன் எடுக்க மாட்டேங்கிறாரு. அகைன் அனு கால் பண்றாங்க. சண்முகம் வந்து எடுக்கிறாரு. பீச்சுக்கு வரலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல மேம் எனக்கு சவாரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. துணிச்சல் தைரியம் இருக்கிறவங்க வந்து தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க, உங்களுக்கு அது ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் உண்மையா தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அனு வந்து கடல்ல நடக்கிறாங்க. Thank you.